Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Accused படத்தோட டீம் தான் இருக்காங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். trailer பார்க்கும்போது அதில் மியூசிக் எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னா, எங்கேயுமே வந்து ஒரு இடத்துல என்னடா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்க, லைக் trailer பார்க்கும்போது அப்படின்னு, படம் பார்க்கும்போது இன்னும் முழுசாக தெரியும் நம்புறேன் நான்.
புரியுது.
ஸோ இந்த படத்துக்கு மியூசிக்காக எந்த அளவுக்கு மெனக்கெட்டுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக இது ஒரு ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டாக அப்ரோச் பண்ணுற ஒரு டைப்பில் தான் என்டையர் ஃபிலிமுமே இருந்துச்சு ஆக்சுவலாக.
ஓகே
ஸோ இதில் நிறையா வந்து ஒரு சாஃப்ட் சீன்ஸ் இருக்கும். ஸோ அதில் உடனே இம்மீடியட்டாக வந்து ஒரு பேரலாக இன்னொரு ஒரு ஈவெண்ட் நடக்கும், ஒரு பிளானிங் நடக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து வேற ஒரு டொனாலிட்டி கொடுக்கணும். ஸோ அப்போ தான் அது வந்து உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும்.
ஓகே
ப்ளஸ் சேஞ்ச் ஓவர்ஸ் நிறையா இருக்கும்.
ஆ
ஸோ த்ரூ அவுட் the மூவியில் வந்து பல்ஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே
ஸோ அதே மாதிரி இந்த காமெடி சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கணும்.
ஆ
அட் the same time வந்து எந்த விதத்துலையுமே வந்து மூவியோட ஒரு ஃபீல், ஆக்சுவல் ஃபீலை வந்து நம்ம ஓவர் டூ பண்ணி கெடுத்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப
மியூசிக் டைரக்டர் நரன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நேம் எனக்கு அதிகமாக தெரிஞ்சிட வேணாம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அப்படி இல்லை, பட் இருக்கும் கண்டிப்பாக வந்து நோட்டிசபிளாக இருக்கும்.
ஆ ஓகே ம்
ரீ ரெக்கார்டிங் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் மூவி பார்த்தவங்க எல்லாருமே வந்து ரீ ரெக்கார்டிங் வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க. So I'm so happy for that.
okay Nice.
ஏன்னா நம்ம பண்ண ஒரு ஹார்ட் ஒர்க் வந்து இவ்வளோ பேருக்கு வந்து அது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது எல்லாருமே அதை நோக்கி தானே போயிட்டுருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
See, end of the day வந்து நமக்கு ஒரு அப்ரிசியேஷன், நீங்கள் இப்போ நீங்கள் பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் நல்லா ஹோஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு அது டெஃபினட்டாக வந்து ஒரு க்ளவுட் நைன் மூமெண்ட் இருக்கும்ல.
ஆ டெஃபினட்டாக. ஆமாம் ஆமாம்.
So same it's happening with me.
Super super, nice nice nice. Udhaya sir, trailer பார்க்கும்போது எந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னா, எப்போதுமே ஒரு அக்யூஸ்டை பற்றி எடுக்கக்கூடிய படங்கள் அப்படின்னா அவங்களோட பேக் ஸ்டோரியை வந்து எந்த அளவுக்கு ஜஸ்டிஃபையாக சொல்லணுமோ அந்த அளவுக்கு சொல்லுவாங்க. ஸோ இது அது அந்த வகையில் இருந்தாலுமே, ஆனால் ஒரு Accused அவனோட லைஃப் எப்படி ட்ராவல் ஆகுது, அவனோட எண்டு எப்படி முடியும் அப்படி எனக்கு தெரிஞ்சு அதுதான் கதைன்னு நினைக்கிறேன், அப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். அதை ரொம்ப அழகாக trailer இல் கன்வே பண்ணியிருந்தீங்க. இது ஓகே, நம்மளுக்கு ஓப்பனாக சொல்கிறோமே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சா? லைக் trailer பார்க்கும்போது எங்களுக்கு அது ஜட்ஜ் ஆனிச்சு.
இல்லை, நீங்கள் சொல்கிற லைன் வேணால் அப்படி இருக்கலாம், ஆனால் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப டிஃப்ரெண்ட்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் சொல்கிற லைன் இருக்கலாம், இருக்கலாம், பட் ஆனால் அது ஸ்க்ரீன் பிளே வந்து நீங்கள் ஜட்ஜே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டு.
okay ஆ
நீங்கள் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய இருக்குது படத்தில்.
nice nice,
so நீங்கள் இதுவா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள வேற ஒன்று நடக்கும்.
super super.
So எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்க்ரீன் பிளே ரொம்ப நாள் ரொம்ப படங்கள் அந்த மாதிரி வந்ததோ அந்த மாதிரி படங்கள் வரிசையில் அக்யூஸ்டும் டிஃப்ரெண்ட் ஸ்க்ரீன் பிளேன்னு படம் பார்த்தவங்களாம் இப்போ சொல்லியிருக்காங்க.
புரியுது. அண்ட் உங்களுடைய ப்ரெசன்ஸுமே வந்து எந்த அளவுக்கு இதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திருந்துச்சு.
இல்லை, ஆக்சுவலி எனக்கு அந்த கதை கேட்டோன்னே இந்த நான் எந்த படத்துக்குமே ஹோம்ஒர்க்குன்றது எனக்கு அங்கே வரது தான் எனக்கு எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைப்பேன்.
ம் ஓகே
நான் அங்கே என்ன ஒரு பிளாங்காக போயிடுவேன், நான் ஸ்பாட்டுக்கு பிளாங்காக போயிடுவேன்.
ஓகே
பட் எனக்கு படத்தில் வர டைலாக்ஸ் இதற்கு வந்து நான் ஓரளவுக்கு தெரியும் எனக்கு. என்ன கதை கேட்கும் போதே, நான் படிக்கும் போதே தெரிஞ்சிடும்.
ம்
அப்படி இருக்கும்போது இது பெரிய ஹோம்ஒர்க்குன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த படத்தில் வந்து ஹோம்ஒர்க்குன்னா நான் வந்து பெருசாக எக்ஸசைஸ் பண்ணல, இந்த படத்துக்கு பண்ண வேண்டாம், நான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும்னு தான் இந்த இல்லை அதாவது ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணி பாடியாக இல்லாமல் நான் இப்போ வேணால் அந்த படத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லிம் பண்ணியிருப்பேன்.
ம் ஒரு பழைய Accused அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமா? ஆ ஆ
அந்த படத்துக்கு வந்து நான் எதுவுமே எக்ஸசைஸ் பண்ணல.
ஆ
ஏன்னா டேரக்டர் தான் சொன்னார், சார் இல்லை சார் இப்படியே இருங்க, கொஞ்சம் Accused தான் அப்படி தான் இருப்பான், நீங்கள் வந்து ரொம்ப அந்த ஜிம் பாடி அதெல்லாம் வேண்டாம், ஸோ யதார்த்தமாக இருக்கிற மாதிரியே இருக்கட்டும்னு சொன்னார். ஸோ அதனால நானும் அப்படியே அதை விட்டுட்டேன்.
ஓகே ஓகே ஓகே
விட்டுட்டதுக்கப்புறம் என்னுடைய கலர் காம்ப்ளெக்ஷனும் அதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு மேக்கப்பில் அதை டல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் பண்ணமே தவிர பெருசாக ஹோம்ஒர்க்குன்றது வந்து நான் டேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இருக்க விரும்பிட்டேன்.
ஆ ஓகே
அங்கே போனால் செட்டில் என்ன நம்ம பண்ணணுன்றது அந்த கேரக்டருக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ பண்ணியிருக்க நம்புகிறேன்.
ஓகே. அது வந்து டைலாக்ல கரெக்டாக அது கன்வே ஆனிச்சு. டைலாக் எங்கே, ஏன்னா அந்த டைலாக்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாரி தான் டெலிவரி பண்ணீங்களே நீங்கள். அது ஜஸ்ட் லைக் தட்னா அதை நான் குறைவாக மதிப்பிடல, இப்படி தானே பேசுவாங்க அவங்க, வேறு எதுவும் ரொம்ப மிகைப்படுத்திலாம் பேச மாட்டாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை அது எந்த கேரக்டருமே நமக்கு ஒரு இருக்கிறதா ஒரு ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டேலேயே அந்த கேரக்டர் ஊறிடும்.
ஆ
இப்போ எனக்கு என்னன்னா ரெண்டாவது நாளே நான் அக்யூஸ்டாக ஃபீல் பண்ணிட்டேன், ரொம்ப பயங்கரமான Accused அப்படின்றது ஜென்ரலாகவே ஃபீல் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே ஆ ஓகே
ஃபீல் ஆனோன்னா என்ன தோணுச்சுன்னா, ஓகே இந்த கேரக்டர், அதாவது ஒரு எந்த படம் நம்ம நடிக்கும் போதும், போன படம் பார்த்தீங்கன்னா உத்தரவு மகாராஜா படம் பார்த்தீங்கன்னா அது ரெண்டே ரெண்டு நாள் அந்த கேரக்டர் கொண்டு வந்தோம்.
ம்
ஸோ இந்த படம்லாம் வரும்போது எனக்கு அந்த கேரக்டர் ரெண்டு நாள் அந்த எனக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய கதை சொல்லும் போது என்னுடைய கேரக்டரைசேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே சமயத்தில் எனக்கு Ajmal உடைய கேரக்டருமே ரொம்ப பிடிக்கும், அவருடைய கேரக்டரைசேஷன் ரொம்ப பிடிக்கும், வேந்தன் ஒரு கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. ஆ ஆ
எனக்கே ரொம்ப குழப்பமாக இருந்தது, நம்ம இது இப்போ எடுத்துக்கலாமா அதை பண்ணலாமா அப்படின்லாம் ஒரு குழப்பம்லாம் இருந்துச்சு எனக்கு.
Okay okay
so எனக்கு அப்படி கண்ணில் சார் நீங்கள் தான் கணக்கு பண்ணணும்னு டேரக்டர் சொன்னோன்னே நான் கணக்கு அந்த கேரக்டரை எடுத்தேன். ஸோ அதை எடுக்கும்போது அதோடைய ட்ராவல் ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
அதான் யதார்த்தமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த எப்படி தானே பேசுவாங்க யதார்த்தமாக, அந்த டைலாக்ஸ் அமைஞ்சது எல்லாமே அப்படி தான் அமைஞ்சது.
ஆமாம்.
டைலாக் படத்துடைய டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் வந்து அற்புதமான டைலாக்லாம் எழுதியிருக்காரு. இந்த 40 வயசுக்கு மேலே ரவுடியாக இருக்கிற, 40 வயசுல உயிரோட இருந்தால் அவெல்லாம் ரவுடியே இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறமா தான் அந்த டைலாக் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா அனலைஸ் பண்ணால் அந்த ரெக்கார்டு எடுத்து பார்க்கும்போது உண்மையிலே அப்படி தான் இருக்குது நிறைய இடத்துல.
கண்டிப்பாக.
ஸோ அதெல்லாமே ஒரு அனுபவபூர்வமாக எழுதியிருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு ட்ராவலாக இருக்கணும்னு நினச்சேன் படத்தை.
Super super. Jhanvika ma'am, so working with Udhaya sir, first அதை பற்றி சொல்லுங்கள். என்ன என்ன ஏன் ஏன்?
Actually, when I gave the audition, after giving the audition, he was the first person to tell everyone that I would be perfect to play the character Malar. So I would be forever grateful for him for giving me this opportunity.
Okay
And working with him, he was very supportive since day one. And even the language, Tamil, I used to learn the dialogues and all, and he used to help me a lot. Even like acting also, he used to guide me so much. So I'm very grateful for that. I had an amazing experience working with him.
okay, nice nice nice.
Yeah. <laughs>
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க? கோட்டுக்கு அப்புறம் தமிழ், ரைட்?
பாருங்க. ஆமாம்,
ரொம்ப ஜென்யூனாக இருந்துச்சுன்னு நான் சொல்லலாம். ஏன்னா அக்யூஸ்டோட ட்ராவல் ஆகக்கூடிய போலீஸ் கதைகள் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ரைட்டர் படத்தை கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயுமே ரொம்ப யதார்த்தமான நடிப்பை வந்து சமுத்திரகனி சார் வெளியிட்டிருப்பாங்க. இதில் வந்து எந்த அளவுக்கு அந்த அக்யூஸ்டை கேர் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கட்டும், அதை தாண்டி அதே சமயம் ஆக்ஷனாக இறங்கும் போதும் ஆப்வியஸாக Ajmal வந்து ஆக்ஷன் எப்படி பண்ணுவாருங்க நம்மளுக்கு தெரியும். ஸோ எல்லாமே பிளெண்டாகி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கதை கேட்டோடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இந்த நான் பண்ணுற வேந்தன், நான் பண்ணுறது ஒரு கான்ஸ்டபிள் கேரக்டர். அந்த பேர் வந்து வேந்தன்.
ஆ
ஸோ அந்த பேரே ரொம்ப கேட்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு இந்த கேரக்டர் டிசைன் பண்ண விதம் ரொம்ப அப்பாவியான ஒரு கான்ஸ்டபிள் என்னென்ன பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு சாதாரணமாக ஒரு ஃபேமிலி மேன்.
ஓகே ஓகே. ஆ
அவன் களத்தில் இறங்குனான். அந்த மாதிரி ஒரு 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 நிறைய ஆஃபீஸர்ஸில் அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க.
ம்
டியூட்டினா டியூட்டி, அதை விட்டு வேற இதே இல்லை.
ஆ
அதே மாதிரி அதே டைமில் ஒரு லவர் இருக்குது, இந்த வேந்தனுக்கு ஒரு லவர் இருக்குது. அவரை எப்படி சமாளிஃபிகேஷன் பண்ணுறாங்க நடுவில்.
ஆ ஆ
அதே டைமில் இவர் கூட சேர்ந்து ஒரு பெரிய விஷயத்தில் மாட்டுறாங்க.
ம்
அதுலேருந்து எப்படி வெளில வர்றாங்க, வெளில வரும்போது வேந்தன் இருக்குமா இல்லையா, இல்லாட்டி அக்யூஸ் இருக்குமா இல்லையா, அதெல்லாம் தான் நீங்கள் பார்க்க போகிற சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த படத்தில்.
ஓகே ஓகே.
நடுவில் வந்து இவங்களோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லவ் ஸ்டோரி, இது எல்லாமே கரெக்டாக அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஆ
அந்த ஸ்க்ரீன் பிளேயோட அழகு ஒரு தனி அழகு. Because ஒரு படத்தில் வந்து love, emotions, action, super songs எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணி ஒரு கண்டென்ட் நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த எந்த எல்லாமே அளவுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி கரெக்டாக அமைஞ்சதுனால தான் நான் இந்த படம் ஓகே சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி எங்களுக்கு பெரிய ஒரு டெக்னிக்கல் டீமும் அமைஞ்சிருச்சு.
ஆ ஆ
ஸோ சொல்லும்போதே editor KL Praveen, stunt Silva master அப்படின்னு பார்க்கும்போது பெரிய படமாக எனக்கு தோணிடுச்சு.
ஓகே
அதே மாதிரி என்னோட கேரக்டர் மட்டும் இல்லை, Udhaya சாரோட கேரக்டரும் மலரோட கேரக்டரும் வேற Yogibabu சாரோட கேரக்டருக்கு எல்லாமே படத்தில் என்னென்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ்ங்கிறது எனக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு டீம் ஒர்க் தான் எப்போவுமே ஜெயிக்கும். ஸோ இந்த படமும் அது கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
ஆ கண்டிப்பாக.
நரேன் பாலகுமார் மியூசிக் டைரக்டர் நம்ம புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் 2-3 படங்கள் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவர் பெரிய மியூசிக் டைரக்டராக மாறும் இந்த படத்துக்கு அப்புறங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. Because ஏற்கனவே ரிலீஸ் பண்ண அத்தனை சாங்ஸும் ஹிட்டு.
ம் ம்
3 சாங்குமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 3 சாங்கும் தனித்தனியான ஒரு இது இருக்குது 3 சாங்ஸுக்கும். ஸோ மொத்தமாக பார்க்கும்போது நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக ஒரு நல்லா பரீட்சை எழுதுனா ஸ்டூடெண்ட் மாதிரி தயாராக இருக்கிறோம். ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம்.
Okay okay. அதுமாரி ஒரு கான்ஸ்டபிளுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஐ மீன் பிரச்சனையாக சொல்கிறது இல்லை, அந்த Accused எது பண்ணாலும் நீங்கள் தான் பொறுப்பு, அந்த Accused தப்பிச்சு போனாலும் நீங்கள் தான் பொறுப்பு, அந்த அக்யூஸ்டுக்கு எதானாலும் நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குமா அந்த படத்தில்?
ஐயோ, அதுதான் கோர், அதுதான் இந்த கேரக்டரோட கோர்.
அதே சொல்லிட்டீங்க, அதான் போதும்.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம்.
அப்படியா? Okay okay.
ஆனால் அது வந்து கரெக்டாக எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, ட்ரெய்லரில் உங்களுக்கு கரெக்டாக விஷயங்கள் கன்வே ஆனதே எங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம், பாசிட்டிவான விஷயம்.
ஆ ஓகே.
நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய மக்களும் எங்களுக்கு டெக்ஸ்ட்லாம் பண்ணி கேட்குறாங்க.
ஆ
அது வந்து ஒரு அதுலேயே நாங்கள் பாதி ஜெயிச்சிட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அது கன்வே பண்ணாலே நாங்கள் பாதி ஜெயிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கிறதும் எங்களுக்கு பெரிய விஷயம்.
ஓகே.
நிறைய பேர் அந்த சாங்கை பற்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள், கோர் விஷயங்கள் கூட கண்டுபிடிச்சி சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஆனால் எங்களுக்கு இன்னும் ஹாப்பி என்னன்னா, இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நாங்கள் கன்வே பண்ணியிருக்கோமே, நிறைய ட்விஸ்ட் இருக்கோமே, இதெல்லாம் மக்கள் பார்க்க போகும்போது எங்களுக்கு இப்போவே எங்களுக்கு புல்லரிக்குது.
ஆ Nice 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 nice. கண்டிப்பாக தொடர்ச்சியாக அதை பற்றி நம்ம, ஐ மீன் படம் ரிலீஸ் ஆன பிறகு அதை பற்றி நம்ம பேசுவோம்.
பிறகு அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
சார் நீங்கள் சொல்லுங்கள், எப்போதுமே ஒரு டைரக்டர் வந்து ஒரு கதை சொல்லும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷுவல் ஒன்று போகும். ஓகே, இதுக்கு இந்த மாதிரியான மியூசிக் தான் நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் மியூசிக் டைரக்டராக. அப்படி உங்களுக்கு மைண்டில் ஓடுனது என்ன?
ஆக்சுவலாக இது நரேஷன் டேரக்டர்கிட்ட கேட்டபோது நான் ஒரு செட் ஆஃப் ஒரு டோனல் பேட்டர்ன் இப்படி தான் இருக்கணும், நான் ஒரு விஷுவலைஸ் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும் படம்ன்ற மாதிரி நான் ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. ஆனால் எடிட் முடித்து எனக்கு வந்தபோது நான் இமேஜின் பண்ணியிருந்ததை விட வந்து ரொம்பவே வந்து அது பெரிய விஷயமா இருந்துச்சு. ரொம்ப ஒரு கமர்ஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா லைக் நம்ம வந்து இது ரொம்ப ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் ட்ரீட் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து ஓகே இது கம்ப்ளீட்டாக ஒரு வேறு ஒரு டோனில் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனு அந்த மாதிரி போகணும்.
ம்
இது பக்கா கமர்ஷியல், பக்கா பல்ஸ் அந்த மாதிரி போகும். ஆடியன்ஸ்க்கு வந்து எந்த விதத்துலையுமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் பண்ணுற மாதிரி எங்கேயுமே வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் எனக்கும் வந்து அந்த கதை கேட்டதுக்கும் விஷுவலாக பார்க்குறதுக்கும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருந்தது.
ம்
மேக்கிங்காகவே பெரிய படமாக இருந்தது ஆக்சுவலாக.
okay okay nice. Sir Udhaya sir, okay, இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விஷயங்கள் பேசினாலும் கனகு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குது. ஸோ அந்த கேரக்டர் ஏதோ ஒரு வகையில் யாரையோ ஒருத்தவங்களை பிரதிபலிக்குமா, எப்படி இருக்கும்?
பிரதிபலிக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா டேரக்டர் வந்து இது மாதிரி கணக்குன்னு ஒரு கேரக்டரை வச்சு தான் அவர் ப்ளே பண்ணுன்னு சொன்னார் என்கிட்ட. பட்டு அது கதையில் இருக்கிற மாதிரி அது ஒரு கேரக்டர் தான் அது.
ம்
பட்டு எந்த அளவுக்கு இது பிரதிபலிக்கும்? ஏன்னா இப்போ அக்யூஸ்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி Accused நிறைய பேர் இருப்பாங்க,
ரிலேட் பண்ணிக்கிறேன்.
கனகு மாதிரி, கனகு மாதிரி.
ரிலேட் பண்ணிக்கலாம். இந்த கணக்கு மாதிரி கணக்குங்கிற, ஆமாம் அதுதான் என்னன்னா நான் இந்த கேரக்டராக இருக்கேன் இப்போ.
ஆ ஆ இல்லை உங்களை மாதிரின்னு சொன்னீங்களா, அதை திருத்த முடியல. ஆ ஆ okay okay
so அதனால அது மாதிரி ரிலேட் பண்ணிப்பாங்க. அதை படம் பார்க்கும்போது கண்டிப்பாக ரிலேட் பண்ணுவாங்க.
okay
எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு குற்றவாளிகளாக இருக்கட்டும், யாராவது இந்த படம்லாம் பார்க்கும்போது ஐயோ நான் அப்படின்ற மாதிரி ஒரு நானும் இப்படி தானே இருந்தேன் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுவாங்க.
okay okay nice nice nice.
அந்த மாதிரி கனெக்ட் ஆகும்.
And இன்னொரு விஷயம் இருக்குல்ல, இப்போ அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நோக்கி போகிறதா கதை, ஜட்ஜ்மெண்ட்டை நோக்கி தான் போகுதா கதை எண்டில்?
இல்லை, ஜட்ஜ்மெண்ட்டை நோக்கி போதான்றது நான் ரிவீல் பண்ண முடியாது.
ம் ம்
ஏன்னா ஒரு Accused ஒரு சேலத்து ஒரு புழல்ல இருந்து சேலத்துக்கு, இது வேணா நான் சொல்கிறேன், ஒரு புழல் ஜெயில இருந்து ஒரு கைதியை சேலத்துக்கு கொண்டு வரதான் கதை. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஜாலியாக இருந்துச்சு.
இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது ஸ்கிரிப்டே, கண்டென்ட்டே.
ஓ
இது மாதிரி ரொம்ப நாள் இது மாதிரி படம் வரல அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ஓகே.
எனக்கு ரொம்ப அது சந்தோஷமா இருந்தது கேட்கும்போது.
ஆ ஓகே.
நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த ஒரு 2-3 ஷோ பார்த்தாங்க. ஷோ பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஒரு கிரிட்டிக்கே, நிறைய பேர் கிரிட்டிக் அதில் இருந்தாங்க.
ம் ம்
அவங்களே வந்து இது நாங்கள் நினைச்ச படம் வந்து இது வந்து அவங்க எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து ஒரு படம் பார்க்கும்போது அந்த படம் அவங்க ரொம்ப ரொம்ப பூர்த்தி செஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் இல்லையா?
ம் ம்
அந்த பாதிப்பு இவங்க படம் பார்த்தவங்களுக்கு வந்துச்சு.
ஓகே
ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நல்லா சொன்னாங்க, ஃபீல் பண்ணாங்க.
ஓகே ஓகே. ஸோ அதுமாரி யார் தப்பு பண்ணாலும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு நல்லது ஒன்று இருக்கும். அவன் சைட்லேருந்து பார்க்கும்போது அவன் நல்லவனாக தான் இருப்பான். கணக்கு நல்லவனா கெட்டவனா?
கணக்கு நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்றது இப்போதைக்கு சொல்ல முடியாது.
ஆ ஓகே,
ஏன்னா இதில் அதுதான் படமே.
புரியுது.
ஓகேவா? அதுதான், அதை ரிவீல் பண்ண முடியாது.
அப்போ அதை ரிவீல் பண்ண வேணாம். ஓகே.
அதான் படமே. கணக்கு நல்லவரா இல்லை கெட்டவரா, இல்லை வேந்தன் உண்மையாலே போலீஸா இல்லை கெட்டவரா, இல்லை இந்த மலர் வந்து உண்மையாலே அக்யூஸ்டா.
ம் ஓகே.
ஆமா,
இல்லை, எனக்கு என்ன எல்லாருமே Accused படத்தை கட்டுறாரு இவரு. யார் அப்போ A1 A2?
இந்த A1 A2 A3 இதெல்லாம் படம் பார்க்கும்போது ஒன் பை ஒன்னா வரும். A1 A2 A3 யாருன்னு கடைசியில் Accused யாருன்றது தெரியும். இது மாதிரி அக்யூஸ்டா உண்மையாலே வந்து என்னோட கேரக்டர் அக்யூஸ்டா இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு படம் பார்க்கும்போது. இப்போ நான் அதை சொன்னேன்னா உங்களுக்கு அந்த படம் பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கு அது ரிவீல் ஆகாது
கண்டிப்பாக கண்டிப்பாக புரியுது.
நான் உடச்சு விடுறேன், என்னால் வெயிட் பண்ண முடியாது.
ஆ
Yogibabu சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வில்லனா பண்ணியிருக்கோம் படத்தில்.
அப்படியா?
அப்படின்னு நாங்க வந்து
அப்படி கூட யோசிக்கலாம்.
ஓகே.
நீங்க தம்ப்நெயில் போடுறதுக்கு நாங்க சொல்றது.
ஓ ஓகே, கிளிக் பைட் கொடுக்குறீங்க.
ஆமா, Yogibabu சார் வில்லனா அக்யூஸ். ஏன் இவ்வளவு நேரம் வந்து Yogibabu சார் அக்யூஸ்டா இருக்கலாம்.
ம் ம் புரியுது.
ஓகேவா? அதனால இது மாதிரி நிறைய இருக்கு.
ஓகே,
ஸோ இது நிறைய அக்யூஸ்ன்றது வந்து படம் பார்க்கும்போது யார் என்னன்றது தெரியும். மேபி நானா கூட இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம்.
புரியுது சார். அண்ட் ரீசெண்டாக சரோஜா தேவி மேம், ஸோ அவங்களோட இழப்பு வந்து நம்ம ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அவங்கள பற்றி சில வார்த்தைகள்.
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து நான் சரோஜாதேவி அம்மாவோட பயங்கர ஃபேன்.
ஓகே.
அந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவிலலாம் படம் பார்க்கும்போது சரோஜாதேவி அம்மா படம் தான் நாங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக பார்ப்போம். எனக்கு வந்து நடிகர் சங்கம் மூலியமாக இப்போ இல்லை, ஒரு 5 இயர்ஸ், ஒரு 10 இயர்ஸ் பேக் இருக்கும், 7-8 பேக் இருக்கும். ஒரு ப்ரோக்ராமில் மனோபாலா சார் நாங்கள் எல்லாம் சரோஜாதேவி அம்மாவோட போய் பேசி அவங்க வீட்டில் இருந்து இங்கே சென்னையில்.
ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்ஸ் என்கிட்ட அந்த வீடியோவில் இருக்குது.
ஓ nice.
So really really we miss sir. அப்படி வந்து திருப்பி அது மாதிரிலாம் ஒரு ஆர்டிஸ்ட் வர முடியும், திருப்பி அது மாதிரிலாம் ஒரு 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 தேவதை மாதிரி சொல்லுவாங்க. இந்த காலத்துக்கும் அவங்க ஒரு தேவதை தான்.
ஆ ஆமாம்.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குன்னும் போது எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஸோ அவங்கள இன்னைக்கு இல்லை அப்படின்னும் போது கிடைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. அவங்க இடத்துல யாரும் ரீப்ளேஸும் பண்ண முடியாது. ஸோ they
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம எல்லாருமே செலிப்ரேட் பண்ண ஒரு
Legends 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 legends. So அது எனக்கு வந்து அவங்க கூட இன்ட்ராக்ஷன் இருந்தது எனக்கு சந்தோஷம்.
ஆமாம்.
அது த்ரூ நடிகர் சங்கம் மூலியமாக தான்.
ம் ம்
நடிகர் சங்கம் மூலியமாக மனோபாலா சார், நான் அந்த டைமில் விஷால், கார்த்தி எல்லாமே அப்போ அந்த பாண்டவரணி டைமில் இருக்கும்போது அப்போது நாங்கள் எல்லாம் ஒன்றா போய் அவங்க வீட்டுக்கு போய் சிவகுமார் சார், சிவகுமார் அப்பாலாம் வந்து வந்தாங்க.
ம் ஆ
அப்போ அந்த வீடியோ மனோபாலா நான் இல்லை இன்றைக்கி, அந்த வீடியோலாம் இருக்குது. அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப இதாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அது பார்க்கும்போது அவங்க நம்ம அவங்களையும் பார்த்துருக்கோம், அவங்க கூடயும் பேசியிருக்கோன்றது மேலே திருப்தியாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நிறைய விஷயம் லேர்னும் பண்ணியிருந்துருப்பீங்க அந்த இன்ட்ராக்ஷனில், ரைட்?
அஃப்கோர்ஸ் அவங்க ரொம்ப டவுன் டு எர்த்.
Okay,
அதாவது அவங்க எப்படி அந்த அழகு வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க, அப்படியே இருப்பாங்க. அந்த அழகு இருக்காங்க இல்லையா, அந்த அழகு வந்து அவங்க அந்த அந்த மேக்கப் போட்டு இல்லாமல் வெளில வர மாட்டாங்க. அந்த ஒரு சின்ன இது இல்லாமல் அவ்வளோ பியூட்டியாக தன்னை நினைக்கணும்னு நினைக்கிற ஒரு சரோஜாதேவி அம்மா வந்து அவ்வளோ தூரம் எனக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
super super.
இருக்கிற காலத்திலேயே நம்ம அவங்கள வந்து கௌரவிக்கணும், வாழ்கிற காலத்தில் கௌரவிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
சரோஜாதேவி அம்மா அவர் இன்னும் நிறைய லெஜெண்ட்ஸ் நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க.
ம்
வாழ்கிற காலத்தில் நடிகர் சங்கமாக இருக்கட்டும், எந்த யூனியனாக இருக்கட்டும், வாழ்கிற காலத்தில் அவங்களெல்லாம் மிக பெருசாக கௌரவிச்சு அவங்களுக்கு ஒரு பெருமையை நம்ம இந்த காலத்தில் அவங்க சேர்க்கணுன்றது என்னுடைய ஆசை.
சூப்பர்.
அதுதான் என்னுடைய மெயின் இதாக இருக்குது.
ஓகே.
என்னென்னா இதெல்லாம் அமைப்பும் சேர்ந்து பண்ணணும். நடிகர் சங்கம் மட்டும் இல்லாமல் எல்லா அமைப்பும் சேர்ந்து வாழ்கிற லெஜெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, நிறைய பேர் வாழ்கிற லெஜெண்ட்ஸ் இன்னும் இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இன்னும் அவங்களுக்குலாம் சிறப்பு செஞ்சோமான்றது பார்த்தீங்கன்னா இல்லை.
ஆ
கண்டிப்பாக அதெல்லாம் செய்யணும். அதை செஞ்சாதான் அப்புறம் நம்ம அவங்க போனதுக்கப்புறம் நம்ம அதை அவங்கள பற்றி பேசி அவங்க இல்லை செய்யாமல் விட்டுட்டோமே, பண்ணாமல் விட்டுட்டோமேன்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது.
ஆமாம். ம். ஸோ Ajmal சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி வந்து டெஃபினட்டாக அதை கேட்கணும். ஐ மீன், கோட்டுக்கு அப்புறம் விஜய் சாரை மீட் பண்ணீங்களா? ஆஃப்டர் என்ன சொன்னாங்க? ஏன்னா இங்கே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் வியூ விஜய் சாரோட போயிட்டு இருக்கு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் அரசியலுக்கு வராது தெரியாதா?
அப்படியா?
அது தெரியாதா?
சார், சாரி சார், நான் அதை
எதுங்க?
sir, you also in politics?
இல்லை வராரு, இப்போ சீக்கிரம் வராரு,
இல்லை,
அப்படியா?
வராரு, பாலிடிக்ஸ் வராரு.
Congratulation sir. So அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
ஓகே, இப்போது ஃபஸ்ட் நம்ம விஜய் சாரை பற்றி பேசுவோம்.
ம், யா, அஃப்கோர்ஸ்.
ஆக்சுவலாக எனக்கு டு பி ஃப்ராங்க் ரொம்ப பயமாக இருக்குது. Because it's politics. அவர் வந்து எந்த மாதிரி ஆள், எந்த மாதிரி சாஃப்ட் பர்சன் எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ ஒரு பாலிடிக்ஸ்னால சுற்றி முற்றி என்னென்னா பேசுவீங்க, தப்பு தப்பான விஷயங்கள் வருவீங்க, இதெல்லாம் நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம்
வதந்திகள் வர்றது, அவரை பற்றி அதை அப்படிலாம் பேசும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Because is very close to my heart. அது ஒன்று. அப்புறம் அவர் ஜெயிச்சாலும், ஒரு தலைவராக வந்தாலும் அவர் வந்து நடிப்பு he should not stop.
ம்
எங்களை நம்மளெல்லாம் ரசிக்க வச்சுட்டே இருக்கணும். Because அவர் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது நம்மளுக்கெல்லாம் பெரிய கஷ்டம். அவ்வளோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தனியாளாக வந்து பெரிய பெரிய ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம மனசில் இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் திடீர்னு நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கண்டிப்பாக.
தொடர்ந்தும் படங்கள் பண்ணுறது தான் என்னோட ரெக்வெஸ்ட்.
ஆமாம், ஏன்னா ஓஜி இருக்குது.
ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அவர் தலைவராக வந்தால் கண்டிப்பாக மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவேன். அது எனக்கு நல்லா அதில் அதாவது ரொம்ப ஜென்யூனான பர்சன் அவர், கண்டிப்பாக பண்ணுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
புரியுது. Okay okay.
அந்த
அடுத்து அடுத்து அடுத்த நீங்கள் பாலிடிக்ஸில் வரதா சொல்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, நான் பாலிடிக்ஸ்லாம் வரல.
இப்போதாங்க ரூம்ல சொன்னாரு.
பரவாயில்ல சொல்லுங்கள், சின்ன அப்டேட் தான். என்ன மாதிரி எப்படி?
நான் ஓட்டு போடுறதுக்கு வரேன் தவிர பாலிடிக்ஸ்க்கு எனக்கு சம்மந்தமே இருக்காது.
பட் ஆனால் யார் வேணால் வரலாம்.
எனக்கு பிடிக்காத விஷயம் பாலிடிக்ஸ். ஐ மீன் cinema, because see, when genuine people are there, they cannot, என்ன சொல்கிறது, பாலிடிக்ஸ்னால உங்களுக்கு தெரியுமே பாலிடிக்ஸ்னா என்ன, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவேன், நெகட்டிவாக விஷயங்கள் பண்ணுவேன், ஜெயிக்கிறதுக்கு கசரா இந்த சேர் பிடிக்கிறது என்ன விஷயங்கள் பண்ணுவேன், நம்மளுக்கெல்லாம் we are all seeing that.
ஆ எதனாலன்னு சொல்ல முடியுமா? Ah
So I cannot straight, நேராக வாங்க நேராக போங்க, அதுதான் நம்மளோட பாலிசி. இப்போ ஒருத்தர் ஜெயிச்சுட்டு வரதா இருந்தால் அவரை கீழே போடுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
ஓகே. ம் ம்
ஸோ நம்ம அந்த மாதிரி பண்ணால் நம்ம மனுஷங்க கிடையாது. இப்போ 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 இந்த படத்துல இப்போ நானும் Udhaya சாரும் ஜெயிச்சிட்டா அதை இன்னொருத்தருக்கு கேடுனா நாங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் பண்ணால் அது எங்களை எப்படி பாதிக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. Because எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணுறாங்கிறது எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
Udhaya சார் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கிறது எனக்கு தெரியும். எவ்வளோ பெரிய குடும்பத்துலேருந்து வந்தாலும் அவர் தனியாளன்னு அவர் பணத்தை வச்சுக்கிட்டு அவர் இந்த படத்தை பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இன்னொருத்தர் வந்து பாலிடிக்ஸ் பண்ணி இந்த படத்தை கீழே ஏதாவது பண்ணிங்கன்னா, ரிலீஸ் கரெக்டாக விடலைன்னா, தியேட்டரை கரெக்டாக கொடுக்கலன்னா, அதெல்லாம் பாலிடிக்ஸ்.
ம் ம்
ஸோ அதையெல்லாம் மீறி நாங்கள் வந்து ஃபைட் பண்ணி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, வர்றாங்க. ஸோ பாலிடிக்ஸ் கட் பண்ணி விட்டாலே பாதி நிம்மதிங்க. ஸோ அதனால எனக்கு பாலிடிக்ஸ் பிடிக்கல.
ஓகே, புரியுது. ரொம்ப அழகாக
Yes,
அவர் சொல்ற பாலிடிக்ஸ் வேற, நீங்க அப்படியே தம் சைட் போட்டு வேற மாதிரி.
சொன்னீங்க. ஆமாம் ஐயா, இல்லை இல்லை இல்லை, பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு பாலிடிக்ஸ் தான்.
அதான் சொல்றேன்.
ஓகேங்களா?
மற்றபடி நல்ல அரசியல் தலைவர்களும் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக, அதில் மாற்று கருத்து கிடையாது. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்கு. Accused படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு Dinamalar சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி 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 நன்றி.
thank you, thank you.